வணக்கம். சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து உருவாக்கிய ஜே எஃப் செவன்டீன் என்ற ஒரு போர் விமானம் உள்ளது. அந்த ஜே எஃப் செவன்டீன் போர் விமானத்தை அசர்பைஜான் வாங்கப் போகிறது என்ற செய்திகள் வெளிவருகின்றன. சுமார் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் அசர்பைஜான், பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து உருவாக்கிய ஜே எஃப் செவன்டீன் விமானங்களை வாங்குவதற்கு கையெழுத்திடப் போகிறது என்ற தகவல்கள் தெரிகின்றன. அசர்பைஜான் பாகிஸ்தானுடன் நெருக்கமான உறவு கொண்டுள்ள ஒரு நாடாகும். அசர்பைஜான், பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகள் ஒரே கூட்டணியின் பாகமான நாடுகளாகும். அசர்பைஜானுடன் நீண்ட காலமாக மோதலில் உள்ள ஒரு நாடாகும் அர்மேனியா. வரலாற்றை பார்த்தால் ரஷ்யாவை நம்பியே அர்மேனியா எப்போதும் நின்றுள்ளது. ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யா அர்மேனியாவுக்கு உதவியும் வந்துள்ளது. ஆனால் ஒரு கட்டத்தில் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு ரஷ்யா அர்மேனியாவிற்கு கொடுத்து வந்த ஆதரவை படிப்படியாக திரும்ப பெற்று துருக்கியின் ஆதரவிற்காக அசர்பைஜானுக்கு சிறிய அளவில் ஆதரவு கொடுக்க தொடங்கிவிட்டது. ரஷ்யாவின் ஆதரவு கிடைக்காத காலகட்டத்தில் அர்மேனியாவின் பல எல்லைப் பகுதிகளை அசர்பைஜான் கைப்பற்றிய நிலை உருவானது. ரஷ்யா தங்களை வஞ்சித்து விட்டது என்று அர்மேனியா நம்புகிறது. காரணம், ரஷ்ய ஆயுதங்களையே அர்மேனியா பயன்படுத்துகிறது. இப்போதும் சுகோய் தேர்ட்டி போன்ற விமானங்கள் அர்மேனியாவிடம் உள்ளன. ஆனால் ரஷ்யா தேவைப்பட்ட போது அசர்பைஜான் தாக்கிய நேரத்தில் நடுநிலை வகித்து ஒன்றும் செய்யவில்லை அல்லது உதவவில்லை என்ற குற்றச்சாட்டு அர்மேனியாவுக்கு உள்ளது. சமீபத்தில் அர்மேனியா இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமாக உள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு ரஷ்யாவின் மீது பல தடைகள் வந்துள்ளன. இந்த நேரத்தில் அர்மேனியா ரஷ்யாவிடமிருந்து விலகத் தொடங்கிவிட்டது. அதே நேரம் இந்தியாவுடன் நெருக்கமாகவும் முன்னேற தொடங்கியுள்ளது அர்மேனியாவுடனான உறவு. இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ விமானத்தில் அர்மேனியாவுக்கு சிறிய ஆர்வம் உள்ளது. ஜே எஃப் செவன்டீன் என்று சொல்லப்படும் போர் விமானம் சுகோய் தேர்ட்டி விமானத்துடன் ஒப்பிடும்போது மிகவும் வரம்புகள் உள்ள ஒரு விமானமாகும். எஸ் யூ தேர்ட்டி ஒரு மிகச்சிறந்த போர் விமானம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் இந்தியாவின் எஸ் யூ தேர்ட்டி எம்கேஐ எனப்படுவது india லைசன்ஸ் பெற்று சொந்தமாக தயாரிக்கும் ஒரு சிறந்த போர் விமானமாகும். இந்திய ஆயுதங்களும் இந்திய தொழில்நுட்பமும் அதில் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால் எஸ் யூ தேர்ட்டி எம்கேஐ கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்ற ஆசை அர்மேனியாவிற்கு உள்ளது. காரணம், எஸ் யூ தேர்ட்டி என்ற அவர்களிடம் உள்ள வகையை விட மேம்பட்டதாகும் எம்கேஐ பதிப்பு. இந்தியாவுடன் இணைந்து அந்த மேம்படுத்தல்களை செய்வதற்காக அர்மேனியா பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக சில குறிப்புகள் உள்ளன. ஒருவேளை இந்தியாவின் உதவியுடன் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்களை சிறிய எண்ணிக்கையில் இருந்தாலும் இந்தியாவிலிருந்து வாங்குவதற்கான வாய்ப்புகளை பற்றி அர்மேனியா இப்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடன் வணிக உறவுகளை குறிப்பாக பாதுகாப்புத் துறையில் வலுப்படுத்துவதே அர்மேனியாவின் தீர்மானமாகும். ஒரு பக்கம் அசர்பைஜானை துருக்கியும் பாகிஸ்தானும் ஆதரிக்கின்றன. அர்மேனியா இந்தியாவின் உதவியை தேடும் நிலைக்கு மாறி வருகிறது. அதே நேரத்தில் மற்றொரு விஷயத்தையும் நாம் பார்க்க முடியும்.
கிரீஸுக்கு எதிராக துருக்கியின் பக்கமிருந்து கடுமையான சமூக ஊடக தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. துருக்கி வங்கதேசத்தில் தலையிடுகிறது. துருக்கி, பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகள் ஒன்றாக சேர்ந்து பல்வேறு வகையான கூட்டணி விளையாட்டுகளை விளையாடுவதை நாம் பார்க்க முடிகிறது. அதில் பெரும்பாலும் ரஷ்யா எதுவும் செய்யாமல் மௌனமாகவே இருந்து விடுகிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவிற்கு தமது சொந்த நலன்கள் உள்ளன. அதனால் தான் india அவர்களை எதிர்க்கும் வகையில் தனது கூட்டணியை வளர்த்து வருகிறது. அர்மேனியாவிற்கு இன்னும் பல ஆயுதங்களை india கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. இதுவரை ஆகாஷ் ஏவுகணை, பினாக்கா ராக்கெட் சிஸ்டம் போன்றவற்றை ஏற்றுமதி செய்ய தொடங்கியுள்ளோம். ஆனால் இன்னும் பல மேம்பட்ட ஆயுதங்களை அர்மேனியாவிற்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கிரீஸுடனும் india இன்னும் நெருக்கமாக இணையவும் வலுவான உறவுகளை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் உள்ளன. அதாவது உலகம் பல கூட்டணிகளாக, பல குழுக்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதன் பின்னால் பல்வேறு வகையான அரசியல் உள்ளது. துருக்கியும் பாகிஸ்தானும் இஸ்லாமின் பெயரால் அப்படிப்பட்ட நாடுகளை ஒன்று திரட்டி அந்த விளையாட்டுகளை விளையாடுகின்றன. இன அடிப்படையிலான கூட்டணிகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். சீனாவை பொறுத்தவரை அவர்களுக்கு தங்களுக்கென சில திட்டங்கள் உள்ளன. அதற்காக அதை ஆதரிக்கிறார்கள். இப்போது அசர்பைஜான், துர்க்கி, பாகிஸ்தான், வங்கதேசம் இவை அனைத்தும் இஸ்லாமிய நாடுகளாகும். ஆனால் அவர்கள் எதிர்க்கும் நாடுகளில் கிரீஸிற்கு வேறு வரலாறு உள்ளது. இந்தியாவுக்கு இந்தியாவின் சொந்த வரலாறு தனித்துவமானது. அதேபோல் அர்மேனியாவிற்கு வேறு வரலாறு, வேறு பின்னணி, வேறு கலாச்சாரம் உள்ளது. அப்படி கூட்டணிகள் உருவாவதை நாம் பார்க்க முடிகிறது. துருக்கி இப்போது இந்தியாவின் முக்கிய எதிரியாகவே மாறி வருகிறது. அதனால் அர்மேனியாவும் கிரீஸும் இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடுகளாக மாறி வருகின்றன. மேலும் இந்தியாவிடமிருந்து அதிக ஆயுதங்களை வாங்க வாய்ப்புள்ள நாடுகளாகவும் அவை உள்ளன. இந்தியாவின் பக்கமிருந்து இந்த நாடுகளுடன் அரசியல், இராணுவம், பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சிகள் தொடர்கின்றன. இந்தியாவின் அரசியல் தந்திரம் தெளிவாக உள்ளது. ஒரு பக்கம் ரஷ்யாவுடனான பாரம்பரிய உறவை பராமரிக்கிறது, மறுபக்கம் மேற்கத்திய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய யூனியனுடனான உறவுகளை வலுப்படுத்துகிறது. அதே நேரம் ஆசியாவில் தன்னுடைய செல்வாக்கை அதிகரிக்க india முயற்சிக்கிறது. இந்த சூழலில் அர்மேனியாவும் கிரீஸும் இந்தியாவின் புதிய கூட்டணி நாடுகளாக மாறி வருகின்றன. இது புவிசார் அரசியலில் முக்கியமான ஒரு முன்னேற்றமாகும். india இங்கு ஒரு சமநிலை பேணும் ஆற்றலாக செயல்பட முடியும். துருக்கி மற்றும் பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக india இந்த பகுதியில் மேலும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். இதற்காக india தமது பாதுகாப்பு தொழில்நுட்பம் மற்றும் ஆயுதங்களை அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது ஒரு முக்கியமான படியாகும். எதிர்காலத்தில் india, அர்மேனியா, கிரீஸ் முக்கோண ஒத்துழைப்பு இன்னும் வலுவாகும் என்று எதிர்பார்க்கலாம். இது ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் புவிசார் அரசியல் சமநிலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய காரணியாக மாறும். ஜெய்ஹிந்த்.